நடிகை anuya bhagawat கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வெளியான மகேக் என்ற ஹிந்தி திரைப்படத்தில் நடித்திருந்தார். தமிழில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு sivamanusula sakthi என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அறிமுகமான முதல் படத்திலே ஜீவாவுக்கு ஜோடியாக நடித்திருந்தார் இவர். இவரின் முதல் படத்திலேயே அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்கள் மனதிலும் இடம் பிடித்த இவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிய தொடங்கின. அதன்படி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த madhurai sambavam என்ற திரைப்படத்தில் நடித்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நகரம் என்ற திரைப்படத்தில் நடித்த இவருக்கு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு nanjupuram என்ற படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தது. அதன் பிறகு தமிழில் வெளிவந்த பிக் பாஸ் சீசன் ஒன்னில் போட்டியாளராக பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் பேச தெரியாத ஒரே காரணத்தால் நிகழ்ச்சி ஆரம்பித்த முதல் வாரமே எவிக்ஷன் மூலம் வெளியேற்றப்பட்டார் நடிகை anuya. மேலும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட சுச்சி லீக் சம்பவத்தில் இவருடைய பெயர் அடிபட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் சினிமாவிலிருந்து விலகியிருந்தார் நடிகை anuya. சில வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு nanban மற்றும் நான் படத்தில் நடித்திருந்தார் நடிகை anuya பகவத்துக்கு தொடர்ச்சியாக பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது அவர் சற்று குண்டாக்கி உடல் எடை அதிகரித்த நிலையில் ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியுள்ளார். anuya பகவத்தின் லேட்டஸ்ட் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.